ஷாப்பிங் போனப்ப மாப்பிளைய பார்த்தேன்.
ரவியவா?
இது என்ன ஜாதி குரங்குன்னே தெரியல.
ஆமா. ஆனா அவர்
எங்கெல்லாம் சேர்ந்து என்ன என்ன கலாட்டா பண்ணுச்சு தெரியுங்களா?
எப்படி தனியா இருக்க முடியும்? மத்த கஸ்டமர்ஸும் இருந்திருப்பாங்க.
சரி, சீட்டிங் எப்படிதான் நீங்க அங்க இருக்கீங்கன்னு எனக்கு
ഞാൻ പറയുന്ന കേക്ക്. அவர் ஒரு பொண்ணு கூட வந்திருந்தாரு.
பாக்குறியா? பாக்குறியா?
மாத்துவியா? மாத்தியா?
சார்.
பேர் ஏதோ நீத்துவான். கேட்டா ஹோட்டல்
ஏரியால இருக்கிற எல்லா பசங்களுக்கும் இப்படித்தான் சார் ஹெல்ப் பண்ற சொல்லி கெடுத்து வச்சிருக்கான் சார்.
ஓனரோட பொண்ணுன்னு சொன்னாரு.
சரி.
விட்டு அதே.
இப்ப அதுக்கு என்ன?
எந்தடி நீ இத்தனை சாதாரணமா கேக்குன?
உங்களை மாதிரி தான் நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்ணிருக்காங்க.
നിനക്ക് ஷாக் ஆயிட்டு இல்லையா?
செஞ்சேன்.
அவரா?
ஆமா.
ஏன் நீ என்ன எனக்கு கரண்டா பாஸ் பண்ணிருக்க ஷாக் ஆகுறதுக்கு?
நிறுத்துடா, நிறுத்து, நிறுத்துடா.
ஏய், ஏன் கல்யாணம் ஆனவர் ஒரு பொண்ணு கூட சுத்துறாரு?
ஐயோ, மறுபடியும் வாஞ்சடிக்க வச்சிருவான் போல.
அவன் ஹோட்டல்ல வெசல்ஸ்க்கு டிசைன் மாத்திரதா சொல்லிருந்தான்.
இனிமே நீ தாண்டா என் அடி தாங்கி.
பெண்ணிനെ கண்டுட்டு எனக்கு சரியா தோணல, ஒரு மாதிரி டைப்புன்னு தோணுது.
சார், இதெல்லாம் உங்க வேலை தானே சார்?
என்ன டைப்பு? ஒரு தடவை பார்த்ததுலயே உனக்கு தெரிஞ்சிருச்சா?
ஒவ்வொரு தடவையும் கரெக்டா பிடிக்கிறத பார்த்தா எனக்கு
ஏய், சில பேரை நான் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன். அந்த
என்ன சார் உங்களுக்கு சார் மொல்ல மரத்தனம் பண்ணது?
இப்ப என்ன பண்ண சொல்ற?
இல்ல ஸ்ருதி, மாப்பிள்ள நல்லவர் தான். அதுவும் இல்லாம என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் சில பேர் கூட சேர்ந்தா
என்ன மரம் சும்மா இருந்தாலும் காத்து சும்மா விடாதுன்னு சொல்ல வரியா?
அந்த தேவதை இருக்காளே.
அப்படிதான் ரவியும். எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு.
பாஸ், கடப்பார ஹெல்மெட்ட கட்டிட்டான். ஓவர்.
மாப்பிள்ளைய உன் கண்ட்ரோல்ல வச்சுக்கோ. இந்த மாதிரி பொண்ணுங்க கூட எல்லாம் போக கூடாதுன்னு சொல்லு.
ஆட்டுக்குட்டி நான் கட் பண்ணலடி.
அதையே நான் சொல்லணும், அது அவன் இஷ்டம்.
Excuse me, help help.
அவன் வேலை விஷயமா நாலு இடத்துக்கு போக தான் செய்வான்.
ஆமா, புது பிரான்ச் ஓபன் பண்ண போறாளா, பெருமையா சொல்றாரு மாப்பிள்ள.
கோவிந்தா கோவிந்தா கோ.
கடைசியில அவரும் வேற பிரான்ச் ஓபன் பண்ணாம பாத்துக்கோ.
இவனெல்லாம் பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களான்னு தெரியல.